யோவான் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
பிலாத்து இந்த வார்த்தையை கேட்ட பொழுது
பிலாத்து இந்த வார்த்தையை கேட்ட பொழுது
இயேசுவை வெளியே அழைத்து வந்து
இயேசுவை வெளியே அழைத்துக் கொண்டு வந்து தல வரிசைப்படுத்தின மேடை என்றும் எபிரேய பாஷையிலே கபத்தா என்றும் சொல்லப்பட்ட இடத்திலே
தளவரிசைப்படுத்தின மேடை என்றும் எபிரேய பாஷையிலே கபத்தா என்றும் சொல்லப்பட்ட இடத்திலே நியாயஸ்தலத்தின் மேல் உட்கார்ந்தார்.
நியாயஸ்தலத்தின் மேல் உட்கார்ந்தான். இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, கபத்தா.
ஆமென். ஏய்.
என்னத்தா? கபத்தா.
அபத்தா.
கபத்தா என்றால் சகிப்புத்தன்மை. என்ன தன்மை?
சகிப்பு.
சகிப்புத்தன்மை. அப்போ வாழ்க்கையில திறக்கப்படுகிறது ஒரு பக்கம், வெற்றி உள்ளதான வாழ்க்கை ஒரு பக்கம், அதே சமயத்துல வாழ்க்கையில சகிப்புத்தன்மை என்பது அவசியம். இன்று நமது வாழ்க்கையில என்ன குறைவு? சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப குறைவு.
அவசியம்.
என்னால எல்லாம் எதையும் சகித்துக் கொள்வது என்பது ரொம்ப கஷ்டம். என் கேரக்டர்ல இருக்கவங்க நிறைய பேர் இருக்கலாம். எச்சி வச்சு குடிச்சிட்டு குடிச்சா நான் குடிக்க மாட்டேன், பிள்ளைகள் கொடுத்தா கூட. எனக்கு என்ன இல்லை,
சகிப்புத்தன்மை.
அது நான் செஞ்ச தப்பா என்ன என்பது தெரியல. கொஞ்சம் அடி மாத்திக்க நான் முயற்சி பண்றது தான். இந்த மாதிரிலாம் ஒரு சில கேரக்டர் எனக்கு இருக்கலாம். சில சகிப்புத்தன்மை எனக்கு இருக்கிறது இல்லை. ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் சகிக்கிறார்.
ஆமென்.
அடிக்கும் பொழுது சகிக்கலாம், குத்தும் போது சகிக்கலாம், ஈட்டில குத்தும் போது அதையும் சகித்தார்.
வாழணும்.
எல்லாத்தையும் சகிக்கலாம். ஆனா ஒருத்தன் ஒருத்தன் மூஞ்சில காரி துப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சகிக்கவே முடியாது. உண்மையா?
ஆமென்.
எதை சகிக்க முடியாது? அது ரொம்ப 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 அடிக்கிறதில்ல, குத்துறதில்ல, திட்டுறதில்ல, ஒன்றும் பேசுறதில்லை. நான் பல நாளுக்கு முன்னால் பேப்பரில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதில் ஒரு படத்துடைய தலைப்பு வச்சுருந்தான், வாய் மூடி பேசவும். எதை பேசவும்?
வாய்.
நான் ரொம்ப நாளாக யோசித்தேன், வாய் மூடி எப்படி பேச முடியும்? ஆனால் போன வாரம் எனக்கு விடை கிடைச்சிச்சு. பேசலாம். எப்படி வாய் மூடி பேசலான்னா, பேச வேண்டிய இடத்துல அமௌண்ட்டை கொடுத்துட்டா அவன் வாய் முடிக்கிறான், அது வேலை செய்யுது. புரியுதா உங்களுக்கு?
ஆமென்.
வாய்க்கு பணம் என்ன ஆகிறது? பூட்டாய் மாறுகிறது. வாய் மூடி பேசணும்.
எஸ்.
இப்போ இவ்வளோ ஒரு போதகனாக இருந்தும் அதுக்கு எனக்கு விளங்குது. அப்போ தான் நான் அந்த டைரக்டரை யோசித்தேன், நல்ல பேர் சூஸ் பண்ணியிருக்கான்ப்பா, என்ன பேசவும், இதுக்கு என்ன வேணும்?
சகிப்புத்தன்மை.
ஆமென்.
சபத்தா என்னது? சபத்தா என்ன வாழ்க்கை? சகிப்புத்தன்மை. இப்போ சில பிள்ளைகள் என்ன பண்ணுது, பெட்லேயே யூரின் போயிடுது. என்ன பண்றோம்? பிள்ளைகளை என் மேலே படுத்துருக்கு அப்படியே அடிச்சிருங்க. என்ன பண்ண முடியும்? என்ன வேணும்? தாய்மார்கள் நிறைய சகித்திருப்பீங்க, தந்தைமார்கள் ஏதோ கொஞ்சம் தான் சகிப்பாங்க. அம்மா சாப்பிட்டுட்டே இருக்கும், திடீர்னு பாப்பா ஆகி போயிடும். அதை வேற யாராவது போனால் நம்மளால சகிக்க முடியுதா? இது என்ன பண்ணுது, இதை வச்சுட்டு போயிட்டு பிள்ளைய சுத்தப்படுத்திட்டு அதை சகிச்சுக்கிட்டு வந்து தன்னை வளர்க்குறாங்க. அப்போ வாழ்க்கையில சபத்தா என்றால் என்ன தன்மை? இப்ப சில சமயங்களிலே நமது வாழ்க்கையில சகிப்புத்தன்மை ரொம்ப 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 குறைவா இருக்குது. கணவன் பேசும்பொழுது அதை ஏற்றுக்கொண்டு சகிக்க முடியல, அப்பா அம்மா சொல்லும் போது ஏற்றுக்கொண்டு சகிக்க முடியல, நண்பர்கள் சிலது நல்ல காரியங்களை சொல்லும் போது சகிக்க முடியல. இந்த சகிப்பு தன்மையை நம்ம என்ன பண்ணணும்? கற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். முடியுமா? நான் இந்த பிரசங்கம்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கல. இது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் நான் ஆயத்தப்படுத்தின பிரசங்கம். ஏறக்குறைய 25 வருஷத்துக்கு முன்னால் ஏற்படுத்தினது. எங்கேயுமே நான் பேசலை. இன்னைக்கு உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சு, அதனால உங்களுக்கு பேசுறேன். எப்பத்தா என்றால் செப்பத்தா என்றால் கபத்தா என்றால் சகிப்புத்தன்மை. சங்கீதம் 55 12வது வசனத்தை வாசித்து பாருங்களேன். சங்கீதம் 55:12.
என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படியிருந்தால் சகிப்பேன்.
என்னை நிந்தித்தவன் சத்துருவல்ல, அப்படி இருந்தால் சகிப்பே. Praise the Lord. என்னை நிந்தித்தவன் யாரல்ல? சத்துருவல்ல. அப்படி இருந்தால் என்ன பண்ணிருப்பேன்? சகிப்பேன். அதுக்கடுத்து கீழே சொல்றாரு, எனக்கு விரோதமாய்
எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படியிருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன்.
பெருமை பாராட்டினவன் என் பகஞ்சன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன்.
எனக்கு சமமான மனுஷனும்
எனக்கு சமமானவனும் எனக்கு வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். சொல்றோம், இந்த காரியத்தை வேறு யாராகிலும் செய்திருந்தால் நான் என்ன பண்ணிருக்கலாம்? மன்னித்திருப்பேன், சகித்திருப்பேன். ஆனா உன்னை நான் என்ன பண்ணினேன்? நம்பினப்பா, நம்பின என்ன நீ என்ன பண்ணிட்ட? கைவிட்டுட்டியே. இதை என்னால என்ன பண்ண முடியல? சகிக்க முடியல, என்னால தாங்கிக் கொள்ள முடியல. சொல்றோமா?
பேசலாம், பேசலாம். சிலதை அதுக்கு பேரு துரோகம். இந்திரா காந்தி கூடவே இருந்தாங்க, மெய்க்காவலனாக இருந்தாங்க. இந்த அம்மாவை உயிரை பாதுகாக்க வேண்டியவனே என்ன பண்ணாங்க? கண்ணை வச்சு சுட்டான். இது போலதான் வாழ்க்கை. அந்த மாதிரி செத்து போயிட்டாங்க. மிஷினரிகளை அவருடைய பிள்ளைகளை நெருப்பு வச்சு ஒருத்தன் கொளுத்துனான், சீப்போட வச்சு எரிச்சான். அந்த அம்மா சொல்றாங்க, என்னுடைய கணவர் ஊழியத்துக்காக வந்தார், ஊழியம் செய்தார், ஊழியத்துக்காக உயிரை கொடுத்துட்டாரு. அந்த மனதார நான் ஏத்துக்கிறேன், அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம், அவங்கள மன்னியும். இதுக்கு பேர் என்னது? சகிப்புத்தன்மை. பைபிள்ல உதாரணம் நீங்க எடுத்தீங்கன்னா, அன்னாள் 1 சாமுவேலில் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னார். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாதபடியினால் தன்னுடைய சக்காலத்தையா என்ன பண்றா? வார்த்தை என்னும் அம்பை விட்டு அவருடைய இருதயங்களை கிழிக்கும் பொழுது அத்தனவற்றையும் அவள் சகித்து தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்து அழுதால் கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். சில இடங்களில சில காரியங்களை நாம் சகித்துக் கொள்ள வேண்டும். இன்றைய மருமகள் நாளைய மாமியார். என் மாமியார்கிட்ட என்னென்ன பாடம்லாம் பட்டேன், அது முன்னாடி நான் உனக்கு படுத்த வேண்டாமா அப்படின்ற நிலைமை எல்லாம் மாறணும். மூணே மூணு வார்த்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, எப்பத்தா செப்பத்தா ஓங்கி அப்பட்டான்ற மாதிரி மூணு தா. என்னத்தா? எப்பத்தா, செப்பத்தா, கபத்தா. மூணு தா சொல்லிட்டேன். பிரைஸ் லார்ட். என்ன தாத்தான்லாம் சொல்ல பண்ணக்கூடாது, புரியுதா? மூணு தா சொல்லிட்டேன், இதுக்கு மேல தாத்தான்னு சொல்லக்கூடாது. உங்க வாழ்க்கை வெற்றி உள்ள வாழ்க்கையா மாறட்டும். கடைசி என்ன வேணும்? ஆமா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோம், கர்த்தர் நோக்கி பார்ப்போம். இந்த வார்த்தையை நீங்க யோசனை பண்ணி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கை எப்பத்தா திறக்கப்படுவாயாக, செப்பத்தா வெற்றியுள்ள வாழ்க்கையாய் மாறுவதாக, கபத்தா சகிப்புத்தன்மை உள்ளதாய் மாறட்டும். இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
எல்லாம் ஒரு நிமிடம் எழும்பி நின்று ஆண்டவர் நோக்கி பார்த்து, இது எத்தனை பேருக்கு இந்த வார்த்தைகள் பயனுள்ளதாக இருந்துச்சு? உங்கள் வாழ்க்கை அடைக்கப்பட்டதெல்லாம் திறக்கப்படணும். உங்கள் வாழ்க்கை வெற்றி உள்ளதா வாழ்க்கையாய் மாறணும். உங்கள் வாழ்க்கையில் சகிப்புத்தன்மை அவசியம். கரங்களை தட்டி, வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா இது எதினா, நீர் என்னோடு வருவதினால். எதினா இது எதினா, என்னோடு. மேகஸ்தம்பம் மேலே இருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலே இருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா இது எதினா, நீர் என்னோடு வருவதினா. எதினா இது எதினால். வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் ஆம் தகப்பனே, மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு.
தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால், இது எதினால், நீர் என்னோடு இருப்பதினா. எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினா. எதினால், இது எதினால், நீர் என்னோடு இருப்பதினா. எதினால், எதினால், நீர் என்னோடு வருவதினா. உங்க வாழ்க்கையில எப்பத்தா திறக்கப்படுவாயா? உங்க வாழ்க்கையில செப்பத்தா வெற்றியுள்ள வாழ்க்கையாய் மாறுவதா? உங்க வாழ்க்கையில் சபத்தா சகிப்புத்தன்மை கொண்டதா குணாதிசயங்களை கர்த்தர் தருவாரா? ஆவியின் சிந்தைகள் உங்களுக்கு உண்டாவதா? ஆவியின் கனிகள் உங்களுக்கு உண்டாவதாக. இப்படியாக நமது வாழ்க்கை ஒரு நல்ல தரமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் மாற்றும்படியா, வெற்றி உள்ளதான வாழ்க்கையை கர்த்தர் மாற்றும்படியா கர்த்தர் உதவி செய்யும்படி நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறதான தேவன் எல்லா அடப்பட்ட கதவுகள் திறக்கும்படியா எல்லாவற்றையும் சகித்து வாழ கர்த்தர் கிருபை செய்திரும்படியா ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. சொல்வோமா? தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால், இது எதினால், நீர் என்னோடு இருப்பதினால். சொல்லுவோமா? கரங்களை தட்டி உங்க வாழ்க்கை வெற்றி உள்ளதா மாற வேண்டுமானால் ஆண்டவர் நம்மோடு இருக்கணும். எதினா, இது எதினா, நீ என்னோடு இருப்பதினா. எதினா, இது எதினா, நீ என்னோடு இருப்பதினா. சொல்வோம். எதினா, இது எதினா. உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலமும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றதான தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை என்றதான தேவன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றதான தேவன்.
நம்மை தனிமையாக அவர் விடவில்லை. திக்கற்றவர்களாக இருக்க அவர் விடவில்லை. எதனால் இது எதனால் நீர் என்னோடு இருப்பதினால், எதினால் இது எதினால் என்னோடு இருப்பதினால். எல்லா கரங்களை தட்டி எங்க வாழ்க்கையை வெற்றி உள்ளதான வாழ்க்கையா மாற்றுங்கப்பா. சகிப்புத்தன்மை உள்ள வாழ்க்கைகளா மாற்றுங்கப்பா. எங்களுக்காக எல்லாத்தையும் திறந்தள்ளுங்கப்பா. உமக்கே மகிமை ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே எங்க வாழ்க்கையை வெற்றியுள்ளதான வாழ்க்கையா மாற்றுங்கப்பா. எங்க வாழ்க்கையில ஆண்டவரே எங்க எல்லாம் திறக்கப்படட்டும். ஆண்டவரே எங்க வாழ்க்கையில சகிப்புத்தன்மையை தாங்க. மூணு காரியம் திறக்கப்படணும், வெற்றியாய் மாறணும், சகிப்புத்தன்மை தரணும். இந்த வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபிப்போமா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த மனமகிழ்ச்சியான மதிய வேளையில மறுபடியும் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். இந்த நாளிலே நீர் பேசின அந்த வார்த்தை கர்த்தாவே எனக்கும் எங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்க கர்த்தர் கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரம். மனுஷனுடைய கர்த்தாவே அப்பா சுபாவங்களிலே சகிப்பு தன்மை எவ்வளவு வேண்டும் என்று சொல்லி ஐயா நீர் சொல்லி இருக்கிற அந்த வார்த்தை அப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அது பிரயோஜனமா இருக்க ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தாவே நாங்கள் சகிப்பு தன்மையோடு நடந்து கொள்ள என் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல அப்பா, அடைக்கப்பட்ட வாசல்கள் எங்களுக்கு திறக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அப்படியாய் திறக்கப்பட்ட வாசல்கள் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் திறந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, ஒரு நல்ல வெற்றி உள்ள வாழ்க்கை நாங்கள் வாழ என் தேவனுக்கென்று நாங்கள் சகிப்பு தன்மையோடு ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் வெற்றி பெற என் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. எங்கள் சுபாவங்கள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாவற்றிலும் சகிப்பு தன்மை காணப்பட தேவன் கிருபை செய்வீராக. ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் என்றும் என்றும் நாம் அனைவரோடு கூட சதா காலமும் இருப்பதாக. அந்தகார இருள் நீங்குமே, ஆச்சரிய ஒளி வீசுமே. அந்தகார இருள் நீங்குமே, ஆச்சரிய ஒளி வீசுமே. உலகத்தின் ஒளியாக சுடரொளி வீசுவோமே, உலகத்தின் ஒளியாக சுடரொளி வீசுவோமே. எல்லாமாகுமே, எல்லாமாகுமே, எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே, எல்லாமாகுமே, எல்லாமாகுமே, எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் தாமே உங்களை அவரை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.